முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப ஸ்பெஷலான அனௌன்ஸ்மெண்ட் அதனால தான் நாங்கள் வந்து இதை ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ பிளான் ட்விட்டரில் கூட நேற்று போட்டேன் இந்த மாதிரி என்னோடய ஃபஸ்ட் ஃபிலிம் அனௌன்ஸ்மெண்ட் இது எர்த் ஷேட்ரிங் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டேன் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு எல்லோரும் இதுவாக ஃபஸ்ட்டு ஃபிலிம் அதுவா இதுவாக தான் எல்லாமே பண்ணிட்டியடா இன்னும் என்ன பண்ண போற மாதிரிலாம் போட்டு நிறையா கமெண்ட்ஸ் ரொம்ப கொஞ்சம் ஃபன்னியாக இருந்து கொஞ்சம் நல்லா இருந்து ரொம்ப எந்தூசியாவூசியாசமும் கொடுத்தது பப்ளிக்கில் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடச்சிக்கு எனக்கு ரொம்ப நன்றி இவ்வளோ தூரம் எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படி என்ன எர்த்து ஷாட்ரிங்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றத நான் சொல்கிறத விட சொல்ல வேண்டியவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் வீடியோ பாருங்கள் ப்ளீஸ் பயங்கரமான மேஜிக் ஒன்று நடந்துருச்சு ஆக்சுவலாக அதுக்கு முக்கியமாக நான் தேங்க் பண்ண வேண்டியது டைரக்டர் தமிழ்வானன் சார் தான் அது அதுக்கப்புறம் இவ்வளோ ஜேர்னியில் போராடின என்னோட ப்ரொடியூசருக்கும் தான் எத்தனையோ எத்தனையோ பேர் போராடி தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து எத்தனையோ பேர் போராடி அவங்களுக்கு கிடையாத கிடைக்காத ஒரு ஒரு கிஃப்ட்டு நமக்கு ஆண்டவன் கொடுத்துருக்கிறதுக்கு நான் ஐ எம் ஃபீலிங் பிளஸ்ட் ஆக்சுவலாக ஐம் ஃபீலிங் ஸோ ஹாப்பி அதுக்கு காரணம் ஒரே ஒரு காரணம்தான் டேரக்டர் கொண்டு வந்த கதைங்க இட்ஸ் எக்ஸ்ட்ராடினரி ஸ்கிரிப்ட் அதை நம்ம இட் இஸ் டூ ஏலி டு ரிவீல் த ஸ்டோரி பட் அந்த பக்கம் போக வேண்டாம் பட் ரொம்ப அருமையான ஒரு ப்ராஜெக்ட் அது நடந்த விதத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அமிதாப் சார் நாங்கள் இந்த டோட்டல் ப்ராசஸ்ஸே டூ இயர்ஸ் டூ இயர்ஸாக இதுக்கு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்திருக்குது டேரெக்ட் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணார் எனக்கு அவர் அவுட்லைன் சொல்லி அதை டிசைன் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஒன் இயர் ஸ்கிரிப்ட் ஒர்க் மட்டும் ஒன் இயர் நடந்தது அது போக அந்த ஸ்கிரிப்ட் ரெடியானோடனே அதை எடுத்துக்கிட்டு அமிதாப் சார்ட்டை போய் கொண்டை கொடுத்து அதை அவர் படிச்சுட்டு நேரேஷன் கேட்டுட்டு என்ன ஒரு நான் அந்த மீட்டிங் அந்த விஷயங்களே ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஷேர் சூப்பராக ஷேர் பண்ண வேண்டிய ஒரு ஒரு விஷயம் அது அதாவது ஒரு லாஸ்ட்டாக ஃபைனல் மீட்டிங் ஒன்று நடந்துச்சு நாங்கள் எல்லாருமே போனோம் ஃபைனல் மீட்டிங் ஒன்று போனோம் ஒரு ஷால் போட்டு வந்தார் ஷால் போட்டு வந்து அப்படி வரும்போது எப்படி கம்பீரமாக வந்தார் நாங்கள் பார்த்தோன்னே ரொம்ப ஆ ஓகே ஆ ரொம்ப கம்பீரமாக வந்தார் உங்களுக்கே தெரியும் அவர் வாய்ஸில் எவ்வளோ கம்பீரம் உண்டோ அளவுக்கு ஒரு ரொம்ப கம்பீரமான இதில் வந்தார் வந்துட்டு எல்லா ஸ்கிரிப்டெல்லாம் ஐ ரெட் த ஸ்கிரிப்ட் ஐ ஆம் டூயிங் த ஃபிலிம் பட் ஐ ஹாவ் மை டவுட்ஸ் லிட்டில் டவுட்ஸ் இஃப் யூ கிளியர் தட் ஐ இல் பி டூயிங் த ஐ ஆம் டூயிங் த ஃபிலிம் அப்படின்னாரு தென் டைரக்டர் எல்லாத்தையும் அந்த டவுட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணார் பண்ணதும் ஈ வாஸ் ஸோ ஹாப்பி பண்ணிவிட்டு அந்த ப்ராஜெக்டை த்ரூ பண்ணிட்டார் டெஃபினட்டாக ஒரு ஒரு இந்தியன் சூப்பர் ஸ்டார் எங்களுக்கு வந்து படம் நமக்கு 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 வந்து படம் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்டை காட் நமக்கு பிளஸ் பண்ணதுக்கு ரொம்ப ஆகிட்டு தான் அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வந்திருக்குறோம் அதுக்கப்புறம் இதை அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அது அதை யார் சொல்லலாம் அப்படிங்கும்போது டெஃபினட்டாக நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லணும் இந்த மாதிரி அதை ப்ரெசன்ட் பண்ணி இம்மிடியேட்டாக அது கொடுத்துட்டு ரொம்ப ஷார்ட் டைமில் ரொம்ப ஷார்ட் டைமில் அதை ஒத்துக்கிட்டு ஷூட்டிங் நடுவில் கேரவனில் வந்து எங்களை ரிசீவ் பண்ணி இந்த வீடியோவை ப்ளஸ் பண்ணதுக்கு அவருக்கும் எங்களுடைய தேங்க்ஸ் ஸோ லைஃப் வந்து ஆக்சுவலாக லைஃப்பில் வந்து நான் ஒரு நல்ல நடிகனாகணுன்னு தான் இவ்வளோ நாள் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கிழக்குச்சி மேலே நெத்தியடி இதில் எல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக நடிச்சுட்டு பல கண்ணீரும் கனவுகளோடையும் சுற்றிட்டு நடிகனாக முடியாமல் பிளான் போட்டு இயக்குநராகி அதில் காசை சம்பாதிச்சு அதில் நானே ப்ரொடியூசர் ஆகி என்னை ப்ரொடியூஸ் பண்ணி டைரெக்ட் பண்ணி நானே ஆக்ட் பண்ணிக்கிட்டு நான் ஆஃபீஸ் பாயிலேருந்து ப்ரொடியூசர் வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்துட்டேங்க இது எல்லாமே எதுக்கு பண்ணது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஈவன் மியூசிக் டேட்ரா கூட ஒரு படம் பண்ணிவிட்டேன் இது எல்லாமே எதுக்கு பண்ணது அப்படின்னு சொல்லி சொன்னால் எனக்குள்ளே இருக்கிற ஒரு நடிகனை நான் வெளியே கொண்டு வர்றதுக்கு எனக்குள்ளே ஒரு நல்ல நடிகன் இருக்கிறான்னு எனக்கு தெரியும் அது மற்றவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துறது அந்த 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 எனர்ஜி எப்படி மற்றவங்ககிட்ட ஸ்ப்ரெட் பண்ணுறது அப்படின்றது தான் நான் ரொம்ப பல பெயின்கள்லாம் கோத்து பண்ணியிருக்கேன் சாதிச்சிட்ட மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க இந்த ப்ராஜெக்ட் அசம்பிள் பண்ணதே ஒரு சாதனைன்றதை நான் நம்புகிறேங்க அந்த மாதிரி நம்புகிறேன் அதுக்கு வந்து டெஃபினட்டாக இது பல ஸ்டேஜை கிராஸ் ஆகி வந்துச்சு சார் அமிதாப் சாரை மீட் பண்ணுறதும் அந்த அவருடைய அவர் அவருடைய இயர் சார்ட் கொடுக்குறாங்க சார் டூ தௌசண்ட் எயிட் டூ தௌசண்ட் நைன்டீன் சார்ட்டை கொடுக்குறாங்க சார் சிக்ஸ் ஃபிலிம்ஸ் டுவெல் ஆட்ஸ் கேபிசி ஒரு நாள் கூட ஃப்ரீ கிடையாது சார் அவர் ஒரு நாள் கூட ஃப்ரீ கிடையாது எங்களுக்கு வந்து ஃபார்ட்டி டேஸ் வேணும் தேர்ட்டி ஃபைவ் டேஸில் முடிச்சுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க ஏன்னா அந்த ஃபைவ் டேஸ் கூட அவர்கிட்ட இல்லை அந்த மாதிரி பயங்கரமான பிஸியாக இருக்கிறாரு அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கான விஷயங்க நம்மலாம் ஏதோ உழைக்கிறோம் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படின்லாம் பார்க்கும்பொழுது அதை பார்த்ததுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி மனசுக்கு ஐ அம் ஹாப்பி டு ஷேர் திஸ் ஆல் டெஃபினட்டாக அப்படி ஒரு எனர்ஜி அப்படி ஒரு கரிஷ்மா அப்படி ஒரு இது டைரக்டர் வந்து ஒரு நல்ல டைட்டில் பிடிச்ச உயர்ந்த மனிதன் அப்படின்னு அவர் பிடிச்சது வந்து அது வந்து சரியான டைட்டில் சரியான ஆளுக்கு சரியான டைட்டில் பிடிச்சிருக்கிறாரு அது வந்து ஏவிஎம் நிறுவனத்தினுடைய டைட்டில் உங்களுக்கே தெரியும் நம்ம தமிழ்நாட்டில் உயர்ந்த மனிதன்ற டைட்டில் வந்து த லிஜண்டரி ஆக்டர் சிவாஜி சார் வச்சுருந்த ஒரு டைட்டில் ஏவிஎம் நிறுவனம் வச்சுருந்த டைட்டில் அப்படிப்பட்ட டைட்டில் அவங்ககிட்ட இருந்து ம ஒரு ஒரு அன்போடு நாங்கள் பெற்றுக்கொண்டோம் அவங்க அவங்ககிட்ட அந்த பர்மிஷன் வாங்கி எங்களோடய ப்ரொடியூசர் திருச்செந்தபுரம் சுரேஷ் சுரேஷ்குமார் சார் அதை பண்ணார் அப்புறம் ஹிந்திக்கு வந்து சாரும் அவங்க ஃபைவ் எலமெண்ட்ஸ் பிக்சர்ஸும் பார்ட்னர்ஸாக பண்ணுறாங்க ஸோ ரெண்டு கம்பெனியும் பார்ட்னர்ஷிப்பில் அந்த படம் பண்ணுறாங்க ஆக்சுவலாக இந்த படத்துக்கு முக்கியமான ஒரு ஆளுக்கு நான் நன்றி சொல்லணும் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ண இயக்குனர் ஏஆர் முருதா சாரை நான் இங்கே சொல்லி ஆகணும் அவர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் ஒன்று பண்ணி இந்த படத்தை அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்து கொண்டு விட்டுருக்கிறாரு ஸோ தேங்க்ஸ் டு முருதா சார் டெஃபினட்டாக அவர் யூ ஆர் ஸோ கைண்ட் டு மீ எனக்கு ஸ்பைடர் கொடுத்ததுலேருந்து இன்றைக்கி வந்து இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணலேருந்து வந்துட்டு இது எல்லாத்துக்கும் மேலே இந்த டோட்டல் ப்ராசஸ் ரெண்டு வருஷம் அதாவது எல்லோரும் நான் கூட சொன்னேன் டேரக்டர் சார்ட்ட டேரக்டர் சார் வாங்க சார் நம்ம ஏதாவது நீங்கள் என்ன கஷ்டப்படுறாரு இவர் நான் அதுக்காக அமிதாப் சார் கேட்குறாரு ரொம்ப சந்தோஷம் ஆனால் கிடைக்குமா அவ்வளோ அவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எனக்கும் கொஞ்சம் ஒரு டவுட் இருந்தது ஆனால் இப்போ ஒரு வார்த்தை சொன்னார் இப்போ நான் சொல்லலாம் நான் சொல்லலாம் நான் கூட சொல்லலாம் ஏன்னால் கொஞ்சம் ஓரளவுக்கு வசதி இருக்கும் கொஞ்சம் வாழ்க்கை இருக்குது இந்த மனுஷன் போராடிக்கிட்டு இருக்க மனுஷன் அப்போ சொன்னார் ஏன் கஷ்டத்துக்காக பார்க்காதீங்க சார் ஒன்றே ஒன்று நான் உறுதியாக இருக்கிறேன் இந்த கதை அமிதாப் சார் கேட்டுட்டு அவர் நோன்னு சொல்லட்டும் அப்போ நான் இன்னொருத்தரை வச்சு இந்த படத்தை உங்களோட பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னார் டெஃபினட் ஐ வாண்ட் கிவ் ஃபார் ஒரு மனுஷன் கஷ்டத்தில் இந்த கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு மனுஷன் தம் கட்டி அந்த வார்த்தை சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது இன்னைக்கு அதோட சோட அதோடைய சந்தோஷத்தையும் அதோடைய இந்த படம் மிகப்பெரிய சக்சஸ் ஆகுங்க தமிழ் தெலுங்கு ஹிந்தி சைனா வரைக்கும் போங்க நோ டவுட் ஏன்னா ஏன்னா கண்டென்ட் அந்த கண்டென்ட் அமிதாப் சாரே கூப்பிட்டு வந்துருச்சுன்னா சைனாவில் இருக்க மக்களையும் கூப்பிட்டு வர்றாரு என்னென்ன இன்றைக்கி தங்கல் இதெல்லாம் கேட் ஓப்பன் ஆயிடுச்சு ஸோ மிகப்பெரிய ஒரு பிளான் மிகப்பெரிய விஷன் மிகப்பெரியதோட ஒரு எக்ஸ்ட்ராட்னரி ஸ்கிரிப்டோட டைரக்டர் தமலவனன் சார் வந்திருக்கிறாரு அவருக்கு என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன் டெஃபினட்டாக இந்த படத்தோடைய வெற்றி விழாவில் நம்ம திருப்பியும் தடவை எல்லோரும் சந்தோஷமாக சந்திப்போம் தேங்க்யூ ஸோ மச்